வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாக இருக்க வேண்டும். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 15வது வசனம் திரும்ப வாசித்து விடலாம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும், நீ என்று சொன்னால் இந்த வசனத்தை வாசிக்கும் போது அது என்னை காண்பிக்குது. இந்த வசனத்தை நான் உங்கள்கிட்ட பேசணும்னா அது உங்களை காண்பிக்குது. அப்ப இந்த வசனத்தை நீங்க யார்கிட்ட பேசினாலும் அது அவர்களை காண்பிக்குது. பவுல் பேசும்போது தீமோத்தேயுக்கு அதை பேசுகிறார். அப்ப நீ என்று சொன்னால் நாம, இது வாசிக்கிற மனுஷன் அல்லது எந்த ஊழியக்காரனும் என்று சொல்லி அர்த்தம். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் அப்படின்னு சொன்னா, இந்த சத்திய வசனத்தை எடுத்துக்கொண்டு அது என்ன பண்ணோம், நிதானமாய் ஆராய்ந்து பார்த்து பகுத்து போதிக்க வேண்டும். இந்த வசனம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு வசனத்துக்கு அந்த உபதேசத்துக்குள்ள அந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு வராது. ஆனால் அதை எடுத்துக்கொண்டு என்ன பண்றது, புதிய புதிய உபதேசங்களை ஏற்படுத்துகிறதான காரியம். அது வந்து பிசாசு செய்கிறதான காரியம். பாரு, மேல இருந்து குதிக்க சொன்ன, இப்போ குதிச்சா வந்து உனக்கு ஏந்தி கொண்டு போவாருன்னு போட்டிருக்கே, நீ மேல இருந்து குதி நேசுட்ட சொன்னால அது என்ன அப்படி சொன்னா வசனம் தான். ஆனால் அந்த வசனத்துக்கு இன்னொரு பக்கம் உண்டு என்பதை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரிந்து கொள்ளாம பேசும் பொழுது பிசாசு பேசுறத போல பேசுறோம்னு அர்த்தம். ஊழியக்காரனா பேசுறோம், போதகனாய் பேசுவோம். ஆனால் இந்த வசனத்தினுடைய இரு பக்கத்தை அறியாதிருப்போம் என்று சொன்னால், இரண்டு பக்கமும் அதற்கு கூர்மை உண்டு என்பதை அறியாது பேசுவோம் என்று சொன்னால், ஒரு பக்கத்தை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுவோம், மற்றவர்களை சீவதற்கும் வெட்டி தள்ளுவதற்கும் ஆண்டவர் இப்படிதான் பேசுறார் என்று சொல்லி அந்த ஆண்டவருடைய வார்த்தைகளையே பயன்படுத்துவதற்கும் அது ஏதுவாகிவிடும். அப்ப இந்த வேத வார்த்தைகளிலிருந்து என்ன உருவாகிறது என்று சொன்னால் உபதேசங்கள் உருவாகிறது. வேத வசனங்களிலிருந்து போதனைகள் உருவாகிறது. தான் நம்ம பார்த்தோம். வேத வசனங்கள் என்பது ஒரு பகுதி, கட்டளைகள், வார்த்தைகள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம், வேத வசனங்கள். அப்ப இவைகளிலிருந்து என்ன உண்டாகுது, உபதேசங்கள் உண்டாகுது. இதுல இருந்து போதனைகள் உண்டாகுது. அது நற்போதனைகளாய் காணப்படணும். ஏன் அப்படின்னா அந்த வேத வசனம், இந்த வேத வசனங்கள் எல்லாம் ஒரு வேத வசனத்தை வச்சு போதகத்தை உருவாக்க முடியாது, உபதேசத்தை உருவாக்க முடியாது. அப்ப இந்த போதகங்கள் உருவாகும் பொழுது அல்லது உபதேசங்கள் உருவாகும், அதாவது டாக்ட்ரின்ஸ் உருவாகும் போது, அந்த பேஸ் உருவாகும் பொழுது அது பல வசனங்களை கோர்த்து வரும். ஆனா அந்த வசனத்துக்குள்ள வராததை கோர்த்து ஒரு புதிய உபதேசத்தை என்ன பண்ண முடியாது, ஒரு மனுஷன் உண்டாக்க முடியாது. அது பிசாசு செய்கிறதான வேலை. அப்ப வெட்கப்படாத ஊழியக்காரனா இருக்கும்படி என்னவா, இந்த வேத வாக்கியங்களை, வேத வசனத்தை நிதானமாய் பகுத்து அவன் இந்த காரியம் இதை குறிக்கிறது, இதற்கு ரெண்டு பக்கங்கள் உண்டு, இது இப்படியும் எழுதியிருக்கிறது, இது இதோடு கூட இணைக்கப்பட வேண்டிய காரியம் அல்ல, மேலிருந்து குதி அப்படின்னு சொல்றதான காரியத்துக்காய் அது எழுதப்படல, எப்படி தேவ பிள்ளை காக்கப்பட முடியும் என்பதற்காக எழுதப்பட்டதான காரியம் என்று சொல்லி முழுவதுமாய் தேவனை பரிசோதிக்கிறதற்காக அந்த வேத வார்த்தை எழுதப்படவில்லை என்ற சத்தியத்தை தன்னுடைய பக்கத்தையும் அறிந்து கொண்டு என்ன பண்ணணும், பேச வேண்டும், போதிக்க வேண்டும். அப்பதான் அது சரியான உபதேசமாக போதனையாக அது மாறும். அப்ப வெட்கப்படுவார்கள் என்று சொன்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு முன்பாக தவறாய் வேத வசனங்களை போதித்து காண்பிக்கும் போது, உபதேசங்களை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது செவிக்கு ரொம்ப அது இனிமையாய் காணப்படும். ஏனென்று சொன்னால் மனுஷன் விரும்புகிறபடியே போதிக்கப்பட்டு கொண்டிருக்கும், கேட்கிற அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் அது கொண்டு வந்தது வஞ்சிக்கிற ஆவிகளும் பிசாசுகளும் என்பதை அறியாதிருக்கிறபடினால், ஐயோ ரொம்ப நல்லா இருக்கே, ஸ்வீட்டா இருக்கே என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த உபதேசங்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒரு நாள் தேவனுக்கு முன்பாக அந்த ஊழியக்காரன் வெட்கப்பட வேண்டியதாய் காணப்படும். அப்ப எச்சரிக்கிறார் தீமோத்தேயுக்கு, இப்படி அவர் எச்சரிக்கிறார். அப்ப வெட்கப்படாத ஊழியக்காரனாகவும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறான். உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. மற்றவர்கள் நிந்திப்பார்கள்ன்றதெல்லாம் அடுத்த காரியம். தேவனுக்கு முன்பாக நம்ம நிக்கிறோம், தேவனுக்கு முன்பாக ஒரு நாள் நிற்க போகிறோம் பிரத்யட்சமாய். இன்னைக்கு நான் நின்று உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன்னா நான் இப்ப தேவனுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன் என்பது உண்மை. ஆனால் ஒரு நாள் பிரத்யட்சமாய் நான் தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். எப்படின்னா, அவர் மகிமையிலே பிரசன்னமாக்கும் பொழுது இவன் உண்மையாதான் பேசினா, உத்தமமாய் தான் நான் பேசினான் என்று சொல்லி ஆண்டவர் என்னை குறித்து சாட்சி சொல்லல அப்படின்னு சொன்னா எனக்கு அந்த இடத்துல வெட்கம் உண்டாகும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்ப அந்த காரியத்தை குறித்து தான் அவன் பேசுறான். மனுஷர் முன்பாக உண்டாகிற வெட்கம் அல்ல, தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிற்கும்படி உன்னை ஜாக்கிரதையாய் உள்ளவனாய் நீ காண்பி என்று சொல்லி என்ன பண்றாரு, அவரு ஜாக்கிரதையாய் இருந்து போதிக்கிறார்.